அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்றைக்கி ரொம்ப நிறையா பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு அற்புதமான டாபிக் தான் நம்ம பேச போகிறோம். ஃபஸ்ட்டு, அதாவது ஊர்துவ முக நட்சத்திரங்கள் மேல் நோக்கு நாள். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அதோமுக நட்சத்திரங்கள் கீழ் நோக்கு நாள். அடுத்தது திரியக்முக நட்சத்திரங்கள் சமநோக்கு நாள். இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மேல் நோக்கு நாள் பஞ்சாங்கத்தில் கேலண்டரில் குறிப்பிடப்பட்டிருக்கு. கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள், இதை பற்றி நான் வந்து கேள்விப்பட்டதில்லை சார். அதை பற்றி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து வச்சுக்கிறது சிறப்பு. என்னென்ன நட்சத்திரம் சொல்கிறேன் அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த நட்சத்திரம் இருந்ததுன்னா மேல் நோக்கு நாள், சமநோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், இந்த நாட்களை போய் என்ன பண்ணலாம், எது சிறப்பு எது சிறப்பில்லை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நிறையா பேர் தினம் தினம் பார்த்து ரசித்து நிறையா பேருக்கு அதை ஷேர் பண்ணுறீங்க. அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய மேட்ரிமோனி நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்கீங்க. அதற்குண்டான ஒரு முழு முயற்சிகள் எடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரி, இன்றைய தினத்தில் நம்ம இந்த சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேல் நோக்கு நாள் என்னென்ன? ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசியில் வர ரோகிணி நட்சத்திரம். திருவாதிரை மிதுனத்தில் வர திருவாதிரை. பூசம் கடகத்தில் வருது இல்லையா பூசம். உத்திரம், இந்த உத்திரம் வந்து சிம்மத்துலேயும் வரும் கன்னிலையும் வரும். உத்திராடம் தனுசு மகரத்தில் கண்டிப்பாக வரும். திருவோணம் மகர ராசியில் வருது இல்லையா. அவிட்டம் மகரம் கும்பத்தில் வரும். சதய நட்சத்திரம் கும்பராசியில் வரும். உத்திரட்டாதி நட்சத்திரம். இவைகளில் உப்பரிகை, கொடி மரம், மதில் செவுரு, வாசற்படி, அடுத்தது வீதி, யானை, குதிரை கொட்டகை, பந்தல், பட்டாபிஷேகம், இவை ஆரம்பிக்க சுபம்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது வாசக்கால்லாம் வைக்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் மேல் நோக்கு நாளில் வைக்கணும். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த கொடி மரம் நடுறது, கொடி நடுறது, நிறையா கட்சி கொடிகள்லாம், அதாவது நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், நான் வந்து இந்த கொடிகள் வந்து டிசைனு கொடுக்க போகிறேன், இந்த கொடி வந்து நட்ட போகிறோம், இன்றைக்கி தான் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா இந்த நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு. அடுத்தது நாங்கள் வந்து வீட்டில் வந்து இந்த செவுரு வந்து கொஞ்சம் பழுதாக இருக்குல்ல, செவுரு மேலே கட்ட போகிறோம். இந்த மதிலில் செரு, இந்த ம மத்தியில் செவுரு வைக்கிறோம். அவங்க வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் செவுரு ஃபென்சிங் போடுறோம், நம்மளோட இடத்துல ஃபென்சிங் போடுறோம், கேட்டு போடுறோம், வாசக்கால் நட்டுறோம். இதெல்லாம் ரொம்ப விசேஷம்.
இது போன்ற பந்தல் போடுறது, இந்த கல்யாணத்துக்கெல்லாம் பந்தல் போடுறது, நிரந்தர பந்தல் போடுவாங்க. மேலே மாடியில் ஒரு சின்ன கொட்டகை மாதிரி ஒன்று போடுவாங்க. அதே மாதிரி பட்டாபிஷேகம், நான் வந்து பதவி பிரமாணம் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த ரொம்ப விசேஷம். இந்த நட்சத்திரம் மேல் நோக்கு நாள் தான் ரொம்ப சிறப்பு. இந்த மேல் நோக்கு நாள் இருந்தால் பதவி ஏற்றுக்கிறது, பதவிக்கெல்லாம் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது அவளுக்கு, அவ்வளோதான். அடுத்து அதோமுக நட்சத்திரம் கீழ் நோக்கு நாள், நீங்கள் பார்த்துருப்பீங்க கேலண்டரில் பஞ்சாங்கத்தில் கீழ் நோக்கு நாள் பரணி மேஷராசியில், கிருத்திகை மேஷ ரிஷபத்தில் வரும், ஆயில்யம் கடகத்தில் வரும், மகம் சிம்மத்தில் வரும், பூரம் சிம்மத்தில் வரும், விசாக நட்சத்திரம் துலாகம் துலாத்துலேயும் வரும், விருச்சிகத்துலேயும் வரும், மூல நட்சத்திரம் தனுசு ராசியில், பூராடம் தனுசு ராசியில், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீனம் ரெண்டு ராசிலையும் வரும். இவை இந்த நாட்களில் குளம், கிணறு, புதையல், களஞ்சியம், வேலி, அப்படியே ஃபென்சிங் பற்றி சொல்லியிருந்தேன்ல, இதில் வேலி, கணிதம் ஒரு கணக்கு ஆரம்பிக்கிறது, இதுக்கெல்லாம் ரொம்ப விசேஷம். கீழ்நோக்கு நாளில் இவ்வளோ விசேஷம் இருக்கிறதா அப்படிங்கிறது நமக்கு இப்போ தெரியறது இல்லையா? கீழ்நோக்கு நாளில் எல்லோரும் கீழ்நோக்கு நாள்னா இதை பண்ணப்படாதுன்னு சொல்லுவா. பட் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கீழ்நோக்கு நாள் ரொம்ப சிறப்பு. அதுதான் புது கணக்கு ஆரம்பிக்கிறது, புது நோட்டு போடுறது நிறைய பேருக்கு தெரியுது இல்லை சார், நஷ்ட கணக்காகவே போயிட்டுருக்கு சார், லாப கணக்காக வரணும்ல, அதற்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது திரையக்முக நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சமநோக்கு நாள். இந்த சமநோக்கு நாளில் என்னென்ன என்னென்ன நட்சத்திரம்? அஸ்வினி மேஷராசியில், பர மிருகசீர்ஷம் ரிஷபத்துலேயும் வரும், மிதுனத்துலேயும் வரும். புனர்பூசம் மிதுனம் கடகம், அஸ்தம் கன்னிராசியில், சித்திரை கன்னி துலாம் வரும், சுவாதி துளாராசியில், அனுஷம் கேட்டை விருச்சிக ராசி, இந்த ரெண்டு அனுஷம் கேட்டை விருச்சிக ராசி, ரேவதி மீனராசியில். இந்த நட்சத்திரங்கள் இவைகளில் யானை, குதிரை, ஒட்டகம், எருமை, கழுதை, ரிஷபம் முதலிய நான்கு கால் பிராணிகள், அதாவது ரிஷபம் முதலிய நான்கு கால் பிராணிகள், கிரயம் வாங்குதல், கிரயம் ஒரு இடத்துக்கெல்லாம் கிரயம் வாங்குறீங்க இல்லையா, வாங்குதல். அதாவது அப்புறம் உழவு, உழவு நம்ம வந்து விவசாய உழவு, ஏற்றம், அதே போன்று கால்வாய், வாசற்கால், தூண் முதலிய விஷயங்கள்லாம் நம்ம நடுறது, இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப விசேஷம். இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கு. இப்போது நமக்கு வந்து ஒரு பொருள் அந்த காலத்தில் ஒரு மாடு வாங்கணும்னா நாள் பார்ப்பாங்க. இந்த நாளில் எப்படி அந்த நட்சத்திரமே பால் நட்சத்திரமான்னு கேட்பாங்க. அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. இடம் வாங்கிறதுக்கு நீரோட்ட நாளான்னு கேட்பாங்க. நாளில் நீரோட்டம் இருக்கான்னு கேட்பாங்க. இத்தனை விஷயங்கள் அந்த காலத்தில் ஜோதிட முறைகளில் இருக்குது. நம்ம இன்றைக்கி ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு நல்ல நாள் குறித்து முகூர்த்த நாளை குறித்து போயிடுறோம். அப்படி கிடையாது. நீரோட்டம் உள்ள நட்சத்திரமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி பூமியை சார்ந்து, நிலத்தை சார்ந்து, தண்ணீரை சார்ந்து பல விஷயங்கள் வந்து இந்த பஞ்சபூதங்களும் நட்சத்திரங்களும் அவ்வளோ கனெக்டிவிட்டி இருக்குது. இந்த நட்சத்திரங்கள்லாம் சார் எந்த நட்சத்திரத்துக்காரங்க இதை பண்ணலான் இருக்கா? கிடையாது. தினந்தோறும் நீங்கள் கேலண்டரில் பார்த்துருப்பீங்க, மேல் நோக்கு நாள், சமநோக்கு நாள், கீழ் நோக்கு நாள் பஞ்சாங்கம் கேலண்டரில் டிவிலெல்லாம் சொல்லுவாங்க. அதற்கு இந்த நாட்கள் அந்த நட்சத்திரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கு நன்னா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நீங்கள் சொல்லலாம், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியார் ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர்.